It's about சினிமாவில் எந்த இப்படி நினச்சி பார்க்க பண்ண முடியும் பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் சீசன் 8ஓட இப்போ லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பரபரப்பாக ஒரு விஷயம் வந்து போய்கிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, Raanav அவர்கள் வீட்டுக்குள்ளே வந்துட்டார். அதுக்கப்புறமா வந்து இப்போ எல்லாருமே ஹவுஸ்மேட்ஸ் எல்லாருமே உட்காந்து பேசினாங்க, ஒரு சிலர் சாரி கேட்டாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா Muthukumaran வந்து பார்த்திங்கன்னா அவர் ஆக்டிங் அப்படின்னு சொல்லி அவரும் சொன்னதாக வந்து சொல்லப்படுது. பட் இப்போது எல்லார் முன்னாடியும் பேசும்போது Muthukumaran வந்து இந்த மாதிரி நான் ஆக்டிங் இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நம்ம சொல்கிறத தவிர்த்திடலாம் அப்படிங்கிற மாதிரி மஞ்சரி சொல்கிறத வந்து அவரும் வந்து ஓகே. ஏன்னா மஞ்சரி வந்து சொல்லியிருப்பாங்க, இந்த மாதிரி ஒருத்தருக்கு அடிபட்டிருக்கு அப்படின்னா நம்மளோட ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி வந்து அவங்கள வந்து ஹாஸ்பிட்டலுக்கு, அதாவது டாக்டர்கிட்ட வந்து கொண்டு போகிறது தான் தவிர சும்மா ஆக்டிங்குன்னு நம்ம ப்ளேம் பண்ண வேணாம், இனிமேல் அதை ரிப்பீட் பண்ண வேணாம் அப்படின்னு சொன்னதுக்கு அவரும் வந்து அப்படி சொல்லியிருப்பாங்க. ஸோ இப்போது வந்து என்னாச்சு அப்படின்னா வந்து அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ விஷால் கிட்ட வந்து சௌந்தர்யா வந்து கேட்டுட்ருக்காங்க, எப்படி வந்து இப்படி மாற்றுறாங்க, முத்து வந்து தன்னை நல்லவன் அப்படின்னு காட்டிக்கிறதுக்காக இந்த மாதிரி வந்து பண்ணுறான், அவனும் தானே ஆக்டிங்குன்னு சொன்னான், இப்போ அங்கே ஆக்டிங்குன்னு சொல்லிவிட்டு இப்போ எல்லார் முன்னாடியும் வந்து இது மாதிரி எதுவுமே சொல்லலைன்னு சொல்கிறது எந்த விதத்தில் ஏற்றுக்கிறது அப்படிங்கிறத வந்து அவங்க வந்து ஜெஃப்ரி கிட்ட புலம்பிகிட்டு இருந்தாங்க, விஷால் கிட்ட வந்து புலம்பிகிட்டு இருந்தாங்க. சரி விடு, மக்கள் பார்த்துப்பாங்க, அதை அவன் அப்படி மாற்றி மாற்றி பேசுகிறான் அப்படின்னா அது அவனுக்கு தான் நெகட்டிவாக போகுது அப்படிங்கிற மாதிரி விஷால் வந்து சொல்லிகிட்டு இருந்தார். பட் லைவில் பார்க்கும்போது எனக்கும் எங்கேயும் முத்து வந்து ஆக்டிங் அப்படின்னு சொன்ன மாதிரி தெரியல. நானும் வந்து அந்த இதில் வந்து தேடி பார்த்தேன், எபிசோடில் வந்து தேடி பார்த்தேன், அதுலேயும் எங்கேயுமே முத்து வந்து Raanav ஆக்ட் பண்ணுறார் அப்படிங்கிற சொல்கிறத எங்கேயுமே என்னாலையும் வந்து பார்க்க முடியல. ஸோ வேறு யாராவது நீங்கள் அந்த எபிசோட் பார்க்கும் போதோ இல்லைனா அந்த லைவ் ஸ்ட்ரீம் பார்க்கும் போதோ வந்து நீங்கள் முத்து ஆக்டிங்னு சொன்னதை பார்த்தீங்களா அப்படிங்கிறத ஷேர் பண்ணுங்கள். ஸோ இன்னொரு பக்கம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அது எடிட்டிங்கில் போயிடுச்சு, லைவ்லேயே எடிட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து போய்கிட்டு இருக்கு. எது உண்மை அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாது. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ டிஸ்கஷன் வந்து முத்து மேலே வந்து கோவமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஷயத்தை வந்து எபிசோடில் வந்து காட்டுறாங்க, அதை பற்றி ஒரு டிஸ்கஷன் இருக்குது அப்படின்னா அது எப்போ நடந்தது அப்படிங்கிறதையும் வந்து காட்டினா நல்லாயிருக்கும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு இப்போ சௌந்தர்யா வந்து சொல்லிட்டு இருக்காங்க, முத்து ஆக்டிங்னு சொல்லிட்டு இங்கே வந்து நடிக்கிறான் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு ப்ளேம் வந்து வச்சுட்ருக்காங்க. ஸோ முத்து எங்கே ஆக்டிங்குன்னு சொன்னாங்க அப்படிங்கிறத வந்து எபிசோடில் எங்கேயாவது காட்டியிருந்தாங்க அப்படின்னா இன்னும் கரெக்டாக இருந்திருக்கும். பட் அதை காட்டாமல் இந்த ஒரு டிஸ்கஷன் நம்மளுக்கு தான் வந்து ஆடியன்ஸ்க்கு வந்து குழப்பற மாதிரி இருக்குது. இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.